இந்த வாரம் மகர ராசி மகர லக்னம். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருக்கார். அதாவது ஒரு ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது ஒரு பெரிய நல்லதுன்னு கூட சொல்லலாம். ஆனால் சனி வக்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்பா பையன், அப்பா பையனுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அப்பான்னா பையன், பையன்னா அப்பா, ரெண்டு பேத்துக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. முடிஞ்ச வரைக்கும் இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது முயற்சி அடிபடுது, அதே மாதிரி தாம்பத்தியம் அடிபடுது, அதே மாதிரி அந்யோன்யங்கிறது அடிபடுது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது வீட்டு முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மூத்தவர்கள் அவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்பு உண்டு, கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்க கொஞ்சம் அக்கறையை எடுத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு பெரிய யோகங்கள் கிடைக்குமான கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டல்னால எக்ஸ்பென்ஸ் ஆகிறது இந்த வாரம் ஏற்படும். திடீர் விரயங்கள், தேவையில்லாத விரைய செலவுகள் எல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு பிரச்சனைகள், எலும்பு தேய்மானம் அது மாதிரி பாதிப்புகள் ஏற்பட உண்டு. அதே மாதிரி முட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை அது மாதிரி எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மெயினாக இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இதாக இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா கல் கழு அதாவது முடிஞ்ச வரைக்கும் இந்த பல்லு கழுத்து இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்பு உண்டு. சுக்கிரன் பார்வை இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எல்லாமே ஒரு அளவுக்கு பாசிட்டிவாக நடந்திருக்கும். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் இனிமேல் அதுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரக்கு வாய்ப்பு உண்டு. அது அதே மாதிரி வேலை வேலை வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வாய்ப்புகள் தேடி வருமானம் தேடி வரும். அரசு வேலை, ரெஸ்பான்சிபிலிட்டி அது மாதிரி ஒரு நல்ல யோகங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. முடிஞ்ச வரைக்கும் மஞ்சள் நிறம் யூஸ் பண்ணுங்க. இந்த வாரம் மஞ்சள் நிறம் யூஸ் பண்ண பண்ண ஓரளவுக்கு மகர ராசிக்கு ஓரளவுக்கு நல்ல யோகங்கள் வரும். முடிந்த வரைக்கும் இந்த வாரம் சந்திராஷ்டமங்கிறது பார்த்தீங்கன்னா இருபது ஒன்பது அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில ஒன்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் மகர ராசிங்கிறது கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த வாரம் சந்தோஷங்கிறது பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ், பொருளாதார ஏற்றங்கிறது எண்பது பர்சன்டேஜ். இந்த வாரம் சிறப்பாகணும்னா ஆஞ்சநேயர் வழிபாடு ஆகச் சிறந்தது.